கடந்த இரண்டு நாட்களாக ஒரு புகைப்படம் சமூக வலைதளங்களில் ரொம்பவே வேகமாக பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த புகைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறுவன் ஒரு கையில் கோழி குஞ்சையும் இன்னொரு கையில் பத்து ரூபாய் பணத்தையும் வச்சுட்டு ரொம்பவே அப்பாவியா நிற்கிறாரு. இந்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் ரொம்பவே வேகமாக பரவுனாலும், ஆனால் இந்த புகைப்படத்துக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறது எல்லார் மத்தியிலையும் ஒரு குழப்பமா இருந்தது. இப்போ அந்த புகைப்படத்துக்கான விளக்கம் கிடைச்சிருக்கு. மிசோரம் மாநிலம் சைரன் பகுதியைச் சேர்ந்தவர் தான் டெரிக் அப்படிங்கிற சிறுவன். இந்த சிறுவனுக்கு ஆறு வயது ஆகுது. சிறுவன் டெரிக் தன்னோட வீட்டு பக்கத்துல சைக்கிள் ஓட்டி விளையாடிட்டு இருந்திருக்காரு. அப்போ தற்செயலா பக்கத்து வீட்டு கோழி குஞ்சு இந்த சிறுவனோட சைக்கிளுக்கு குறுக்கே பாஞ்சு அடிபட்டிருக்கு. இதனால பதறி போன அந்த டெரிக் அப்படிங்கிற சிறுவன் தன்னோட சேமிப்புல இருந்த பத்து ரூபாய் பணத்தை எடுத்துக்கிட்டு அதோட அடிப்பட்ட அந்த கோழி குஞ்சையும் எடுத்துக்கிட்டு பக்கத்துல இருந்த மருத்துவமனைக்கு போயிருக்காரு. அந்த மருத்துவமனைக்கு போயிட்டு அந்த பத்து ரூபாயை கொடுத்து இந்த கோழி குஞ்சை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு கெஞ்சிருக்காரு. இந்த சிறுவன் செய்த செயலை பார்த்தா அங்கிருந்த எல்லாத்தையுமே கண் கலங்க வச்சிருக்கு. சிறுவன் கோழி குஞ்சோட நிக்கிறத சங்கா என்பவர் புகைப்படம் எடுத்து தன்னோட முகநூல் பக்கத்துல வெளியிட்டிருக்காரு. இப்போ இந்த புகைப்படம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் லைக்ஸ்க்கு மேல வாங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாம எண்பத்தி எட்டாயிரம் பேர்னால ஷேரும் செய்யப்பட்டிருக்கு. கோழி குஞ்சு அடிபட்ட உடனே சிறுவன் மருத்துவமனைக்கு தூக்கிட்டு ஓடுனது போல பெரியவர்கள் எல்லாரும் சாலை விபத்துல யாராவது சிக்குனா அவங்களுக்கு உடனே உதவ வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த புகைப்படம் உணர்த்துது. இந்த புகைப்படம் பத்தின உங்களோட கருத்துக்களை எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.